நடிக்கிறாங்க அப்படின்னு.
ம்.
அவருக்கு நிறைய திறமை இருக்குமா.
பின்ன க அதான் அதான்.
கை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்ல. அவர் கதைலாம் அப்படி எழுதுவாருமா, நான் பெருமைக்கு சொல்லல.
ஆ.
அவர் எழுதி வச்சிருக்க கதைலாம் கூட நீங்க வந்து எங்க வீட்டுல வந்து தங்கும்போது சினிமாவுக்கு டைரக்டராவோ அவ்வளோ திறமை உள்ளவர், தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்ல. எங்க அண்ணனுங்க தூக்கி விடலாமா பணக்காரனுங்க, ஆனா நாங்க மேல வரக்கூடாதுன்ட்டு எங்க அண்ணனுங்க நினைக்கிறாங்க.
அப்படியா? ஆ. அதான் அதான்.
அந்த ஐயா
வருவீங்க கண்டிப்பா. அதான் மனுஷன் மனுஷன் நெனச்சா ஒண்ணுமே பண்ண முடியாதும்மா.
ஆ
அ தெய்வம் நெனச்சா எல்லாமே பண்ணும்.
சரிம்மா. அதான்
கண்டிப்பா சொல்றேன். தெய்வத்த நம்ம புடிச்சுக்கணும்னா, அது எல்லாமே நம்மளுக்கு பண்ணும். மனுஷன்னா மனுஷன்.
ம்
மனுஷன் வந்து பண்ணாததெல்லாம் தெய்வம் பண்ணும்.
அதான் ஒரு ஸ்டேட்டஸ் படிக்கிறவெல்லாம்
அது இடத்துல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கோம். அது நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். சரியா?
எங்க இந்த ஹவுஸ் ஓனர் இருக்காரு பாருமா.
ஆ நம்ம ச ஸ்ட்ராங்காவும் இருக்கணும், நேர்மையாவும் இருக்கணும். அது உங்க உங்ககிட்ட நெறையவே இருக்குது. வெ வெங்கட்டுக்கிட்டயே நெறைய இருக்குது. புரியுதா?
சரிம்மா சரி.
அதனால அ அவர்கிட்ட அந்த ஆன்மீகம் நெறைய இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். அதனால அவ நீங்க வந்து லைஃப்ல வந்து நல்லா இருப்பீங்க. நீங்க கவலையே படாதீங்க. நான் நான் சொல்றேன் பாரு.
அது போதும் நீங்க சொல்றீங்க பாருங்க.
ம். ஆ.
ஒரு குழந்தைங்களுக்காக கடவுள் அவங்க
ஆ. லை நிஜமா அவன் கண்டிப்பா அவ அதாவது வந்து என்ன மாரியே ரெண்டு பொ பொம்பள பசங்கள பெத்து வச்சுன்னுருக்கிறம்மா.
ஆ
புரியுதா? அதனால தான் நான் இவ்ளோ தூரம் உனக்கு நான் சொல்றேன் நானு.
சரி
என்ன? அதனால வந்து அ எப்படி சொல்றதுன்னே தெரியல. அது பெரிய பெரிய சும. ஒரு குழந்தை வந்து நான் பேசுது, ஒரு குழந்தை பேசாது இருக்கு. அதுக்காகவே நீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். சரியா?
சரிம்மா சரி
ஆ அதனால நல்லா சாப்பிடு. இது கால் வலி சாதாரண வலி கீமோ பண்றதுனால வர்றது தான். அது சரியாயிடும். கவலைப்படாத.
சரிம்மா சரிம்மா.
மாட்டிட்டோம். என்னம்மா பண்ண முடியும்?
ம் ஆமாம்மா
ஆ. ஆ அதனால வந்து பா நீந்துற, நீந்தி நீந்தி பாக்குற. பா அது வந்து க கண்டிப்பா கடவுள் கை தூக்கி கண்டிப்பா விடுவாரு.
ம்
அந்த ஐயப் யார் தூக்குறாங்களோ இல்லையோ, ஐயப்பன் கண்டிப்பா உங்கள தூக்கி விடுவாரு.
ம்.
நீ கவலைப்படாத.
சரிம்மா, நீங்க மஞ்சள் மாதா மாரி அந்த ஐயப்பன் கோயில்ல இருக்க மஞ்சள் மாதா மாரி நீங்க சொல்றீங்க.
ஆமா. நீ மஞ்ச மாதா மாரி சொல்ற, நான் மஞ்ச கலர் ட்ரெஸ்ஸே தான் கட்டின்னுக்கிறேன் ஆகட்டும்.
<laughs> சரிம்மா
<laughs> நீ சொல்ற மாரியே நான் மஞ்ச கலர் துணி தான் போட்டுன்னு உக்காந்துக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா. அதான்
பெருமாள் கோயிலுக்கு போனதுனால மஞ்ச கலர் துணி எடுத்து கட்டின்னுக்கிறேன்.
மஞ்சள் மாதா மாதிரியே சொல்றீங்களே, அந்த வாக்கு எனக்கு ப- அதுதாம்மா நான் சொல்றேனே, உங்க வாக்கு உங்க மேல
ஆ. கண்டிப்பா. ம், ம். நான் வந்து மேல் மேலருந்து சொல்றேன்னு மட்டும் நினைச்சிரு. அடி வயிறுலருந்து சொல்றேன் நான் இந்த ஆசீர்வாதத்த.
நீங்க அம்மா நீங்க மேல்மருவத்தூர் அம்மான்றீங்களே, அது எப்படி உங்களை அப்படிலாம் அப்படிலாம் நினைப்பேனம்மா?
அ. அதான். அதனால நான் அடி வயிறுலருந்து நான் சொல்றேன்.
அப்படி நினைச்சு வச்சுக்க கடவுள் என்ன மன்னிக்க மாட்டான்.
அதான். அதனால உனக்கு வந்து அந்த ஆசீர்வாதம் அந்த அது நம்புற பாரு, அதெல்லாம் வந்து தெய்வ சக்தி தான்.
ம்
அதனால ஒண்ணும் நம்ம நம்மளாண்ட ஒரு சக்தி இருக்குது, நம்மளால முடியும் அப்படின்னு வா.
ம் ஆ சரி.
நம்மளால முடியும், நம்மளால ஜெயிக்க முடியும். தன்னம்பிக்கை நீ தான் உங்க வீட்டுக்காரருக்கு குடுக்கணும், புள்ளைங்களுக்கு குடுக்கணும். சரியா?
ம் அவர் ஆனா என் என்னாண்ட என்ன கஷ்டன்ட்டுன்னு நான் பெருமைக்கு சொல்லமா, அவருக்கு கஷ்டம் அவர்கிட்ட நிறைய இருக்கு மனசுல, என்கிட்ட சொல்லவே மாட்டாருமா.
ஆ. ஆ. அதான்.
ஏன்னா நான் வேதனை உங்களை உங்ககிட்ட அப்பா கிட்ட சொல்லுவாரு.
ஏன்னா சொல்ல மாட்டாருன்னா, அவர் முகத்த பார்த்தா தெரியல, உனக்கு அவர் பேச்ச பார்த்தா தெரியல. எனக்கு ஒரு அன்னைக்கு ஒரு நாள் அவர பார்த்தேன்.
ம்
அதுலருந்தே எங்க ரெண்டு பேருக்குமே புடிச்சு போச்சு அவர.
ஆ, ஆ, அவர் ஸ்டேட்டஸ் படிக்கிறீங்க நீங்க சொல்றீங்கம்மா.
ஆ.
இப்ப எங்க வீட்டுல நான் ஹவுஸ் ஓனர் இருக்கார்லம்மா, அவர் சொல்லுவாரு, எங்க வீட்டு ஹவுஸ் ஓனரு, அவர் மனசுல எவ்வளவு வேதனை இருந்தா அவர் ஸ்டேட்டஸ் போடும்போது தான் எங்க மனசு வலிக்குது.
ஆ, ஆ. அ. வலிக்குது தான் பின்ன.
அவர் எனக்கு எனக்கு படிக்க தெரியாதும்மா.
வலிக்கிறதுனால தான் இப்ப ஃபோன் பண்ணேன்.
நான் எனக்கு ப்ராமிஸா சொல்றேம்மா, நான் படிக்கல, சுத்தமா நான் படிக்கல.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அஞ்சாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். எழுத்து கூட்டி படிப்பேன். அதனால அவர் ஸ்டேட்டஸ் பத்திலாம் எனக்கு தெரியாது.
அதான், அதான்.
பார்த்தா கொள்ளுவேன். ஆனா அதை படிக்கிறவங்க எல்லாருமே அழுகிற மாதிரி பொம்மைலாம் போட்டு விடுவாங்க.
ஆ. ஆ. ஆமாமா.
என்ன இதெல்லாம் போட என் சின்ன பொண்ணை கேட்டு தெரிஞ்சுப்பேன்.
ம், ம்.
அது அப்பா அந்த மாரி போடுது ஸ்டேட்டஸ். அதனால ஹவுஸ் ஓனர் சொல்றாரு, நீங்க காலி பண்ணின்னு போனா கூட என்ன உங்க வாட்ஸ்அப்ல இருந்து எடுத்துடாதீங்க.
ம். ம், ம்.
ஸ்டேட்டஸ்ல நான் ஒரு ரசிகை, நான் பார்க்கணும் உங்களோட இதுவெல்லாம் நான் பார்க்கணும்.
ம்.
இதெல்லாம் வந்து சுலபமா வந்துடாது.
ம்.
சரஸ்வதியோட அனு அனுகிரகம் இருந்தாதான் இதெல்லாம் வரும் எழுதுறதுலாம் அப்படின்னு அவர் சொல்லும் போது நான் அப்படியே அண்ணாந்து பார்ப்பேன்.
ம். ம். வரும். ஆ, ஆ.
என்ன இவர் அப்படி போடுறாரு ஸ்டேட்டஸ், ஹவுஸ் ஓனரு இப்படி வாழ்த்துறாரு இவரை அப்படின்னு சொல்லிதான் எனக்கு இந்த மாதிரிலாம் தெரியுதுமா.
ஆ, ஆ.
ஆனா பார்ப்பேன் போல படிக்க தெரியாது எனக்கு.
சரி.
அவர்கிட்ட நிறைய திறமை இருக்குமா, நான் பெருமைக்கு சொல்லல.
சரி, சரி, சரி. அதான், அதான். ஆ.
ஆனா தூக்கி விடதான் ஆள் இல்லை. ஐயப்பன் தான்.
ஆள் இல்ல.
அந்த ஐயப்பன் படத்தை அப்படியே எழுதி வச்சிருக்காருமா கதை ஐயப்பனா.
அவரு வெ வெங்கட் கூட பொறந்தவங்க யாரும் இல்லையா?
எங்க அம்மா ஒண்ணுமா, இன்னும் ரெண்டு அக்கா இருக்காங்க.
ஆ.
அண்ணன் இறந்துட்டாரு, இப்பதான் இறந்தாரு அண்ணன்.
ஆ, ஆ.
அவரு இதுல பிடபிள்யூல கவர்மெண்ட் வேலை.
ஆ.
ரெண்டு அக்கா வந்து கஷ்டமான குடும்பம். இதுல எங்க அம்மா தான் நல்லா பணக்காரு. நான் பெருமைக்கு சொல்லமா, எங்க அம்மா ஒண்டி வசதி.
ஓ! ஆ சொன்னாரு, சொன்னாரு.
வசதினா அப்படி இல்லம்மா, இப்ப நீங்க வந்து என்னை பாத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, எங்க அம்மா இருந்தாங்கம்மா அவங்களுக்கு ஒரு லட்சம் குடுமான்னு நினைச்சுக்கோ, ஏன் எதுக்குன்னே கேட்க மாட்டாங்க.
ம். ம், ம். ம்.
நான் கை யாரை நீட்டுனா அவங்க கிட்ட அப்படியே திக் கொடுத்துருவாங்க காசு.
ம். அந்த தர்ம
கொடுத்துட்டு அந்த காசு வட்டியும் கொடு, எனக்கு அசல் கொடுன்னு கேட்க மாட்டாங்கம்மா.
ஆ.
இந்த மாதிரி என்ன
அதான் சொல்றேன் நான். அந்த தர்மம் உன்ன காக்கும் ஆகட்டும் கவலைப்படாத. ஆ.
அதே மாதிரி நான் இருந்த பிளாட்ல எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டாங்கம்மா. நான் இவங்களுக்கெல்லாம் குடுமா காசுன்னுவேன், கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
எங்க அம்மா கேட்க மாட்டாங்க. என் பொண்ணு உங்களை எடுத்துக்க சொல்லிச்சுன்னா அப்படியே எடுத்துங்க. அதான் இப்ப நான் நினைக்கிறேன், எங்க அம்மா இருக்கக்கூடாதா, எனக்கு இந்த மாரி ஒரு சொந்தங்க கிடைச்சிருக்கு, இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் நான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா என்கிட்ட இல்லையே.
ஆ. ஆ. அதான்.
இருந்தா நான் உங்க நீங்க ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னீங்க பாருங்க, அப்ப நான் எங்க அம்மா எங்க அப்பா நினைச்சு நான் அழுதம்மா.
ம், ம்.
ஸ்கேனுக்கு அந்த அம்மா பத்தாயிரம் ரூபாய் இல்லைன்றாங்களே, நீ இருந்தா நீ குடுன்னா கொடுப்பீங்க அப்படின்னு
சரிம்மா, சரி. ஐயோயோ! எவ்ளோ ஃபீல் பண்றேம்மா. அழாத, அழாத டென்ஷன் ஆவாத சாமுண்டீஸ்வரி வுடு பாத்துக்கலாம்.
அந்த மாதிரி நான் வசதியா வாழ்ந்துமா.
ம், ம். அதான், அதான்.
நீங்க எங்க அம்மா இல்லாதனால நான் கஷ்டப்படுறேன்.
வுடு. சரி வுடு, வுடு. நான் தான் அம்மாவா இருக்கிறேன் வுடு, வுடு. கவலைப்படாத.
உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் அதனால எனக்கு ஏதாச்சும் உங்களுக்காக செய்யணும்.
சரிம்மா.
வீட்டுக்கு சொல்லுவேன், நான் கஷ்டப்பட்டாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பா செய்யறேன், உங்க ஆசையை நான் நிறைவேற்றுவேன், ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் கண்டிப்பா செய்யறேன் அப்படின்ட்டு கஷ்டத்துல இருந்தாலும் என் மனசை ஆறுதல் படுத்துறாரு.
சரி. சரிம்மா. ஆ. சரி.
என்ன அவங்க முன்னாடி அவர் ஒரு படம் எடுத்துட்டாருன்னா என் உயிரை எடுத்துக்கப்பா ஐயப்பா
சரி.
ஆ.
அதான் நான் ஐயப்பன்கிட்ட வேண்டுறேன். அவர் திறமை அப்படியே வேஸ்ட் ஆகக்கூடாது.
ஆ.
அதை நான் அப்ப கூட சொல்லுவேன், வா லாரன்ஸ் கிட்டலாம் நான் அவர்கிட்ட திறமை நிறைய இருந்தனால லாரன்ஸ் இருக்கார்லம்மா, ராகவ லாரன்ஸ்.
ஆமா, ஆமா. அவர் உதவி பண்றாருன்னு கேள்விப்பட்டோம்.
ஆ வா உங்ககிட்ட இருக்க அந்த கதை திறமைக்கெல்லாம் நான் இந்த மாரி எனக்கு உடம்பு சரியில்லை, எங்க எங்க வீட்டுக்காருக்கு ஒரு படம் வாய்ப்பு கொடுங்கண்ணா.
ஆ.
அவருக்கு என்னன்னா கூச்சம். அவர் கடவுள் மேல ரொம்ப நம்பிக்கைம்மா.
ஆ.
கடவுள் வழி காட்டுவான், வழி உங்களை மாரி நீங்க சொல்றீங்க பாருங்க, கடவுள் யார் ரூபத்துலன்னா ஒரு ரூபத்துல எனக்கு வருவான்.
ஆ. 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 வருவாரு, வருவாரு.
ஒரு நம்பிக்கை.
கவலைப்படாத.
அப்ப அதுக்கேத்த மாதிரி நீங்க சொல்றீங்க பாருங்களேன், கண்டிப்பா வந்தா உங்களெல்லாம் நான் விட மாட்டேம்மா.
ம், ம்.
ஒரு வீடே கட்டி உங்களெல்லாம் நான் வாழ வைப்பேன்.
சரிப்பா, சரிப்பா.
ஏன்னா நீங்களாம் அப்பாலாம் வேலை இல்லாம உங்களை பாத்துக்கிறாருல, என்ன மாரி கஷ்டப்பட்டு வந்தீங்க நீங்களும்.
சரிம்மா. ஆமா. ஆமாம்மா.
உங்களெல்லாம் நான் கண்டிப்பா வாழ வைப்பேன்.
சரிம்மா, சரிம்மா.
உங்களுக்காகயாச்சும் ஐயப்பன் எனக்கு கொடுக்கணும்.
சரிம்மா. கண்டிப்பா.
சரிம்மா.
கண்டிப்பா.
ம்.
உன் குழந்தைங்க நல்லபடியா இருக்கட்டும். என்ன?
சரிம்மா, உங்களை இப்படி தொல்லை பண்றேன்னு நினைக்காதீங்கம்மா.
என்ன?
எனக்கு ஆறுதல் நீங்க தான்.
நான் ஃபோன் பண்ணுவேன்.
அதனாலதான் என் பக்கத்தா சொல்றேன், நீங்க எதுவும் என்ன நினைச்சுக்காதீங்க.
நீ ஒண்ணும் நினச்சிக்க வேணாம். நீ தாராளமா ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசலாம். நீ சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேம்மா. காலைல இட்லி வாங்கி கொடுத்தாங்கம்மா கடையில தான்.
எத்தனை இட்லி சாப்பிட்ட?
இன்னைக்கு மூணு இட்லி சாப்பிட்டேம்மா.
ஆ சரி.
மூணு இட்லி சாப்பிட்டேன்.
மத்தியானத்துக்கு?
மாதுளை ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க, குடிச்சேன்.
ஆ, ஆ.
அவர் இப்பதான் வேலைக்கு எனக்கு இதெல்லாம் போட்டு கொடுத்து, நீ ம- சனிக்கிழமைனா கொஞ்சம் லேட்டா கூட போகலாம் போனாரு.
ஆ. ஆ, ஆ.
அவரே சொல்லிட்டு போனாருமா, அம்மா அப்பாண்ட பேசு அப்படின்ட்டு போனா நீங்க கரெக்டா என் லைன்ல நீங்களே வரீங்க.
ஆ, ஆ.
அம்மா காசு காலி ஆகுமாம்மா உங்க போன்ல?
ஆம்.
இவ்வளவு நேரம் பேசுறேன், காசு காலி ஆகுமா?
என்னம்மா? அதெல்லாம் காசுலாம் காலி ஆகாது. ஏன் காலி ஆகுது? அத ஒரு மா ஒரு மாசத்துக்கு போடுறோம்ல, அதெல்லாம் காலி ஆகாது.
இல்லக்கா, இனிமே நீங்க வேணா மிஸ்டு கால் கொடுமா, நான் வரேன் லைன்ல.
அதெல்லாம் தேவையில்ல. நான் பேசுறேன். உனக்கு ஏன் மண்டை அப்படி அதெல்லாம் ஏன் யோசிப்ப? அதெல்லாம் நான் எவ்வளோ நேரம் இல்லை, எவ்வளோ நேரம் நீ பேசுறியோ அவ்வளோ நேரம் நானும் பேசுவேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்மா, எனக்கு பாவம்.
நீ கவலைப்படாத.
இல்ல இல்ல எனக்கு காசு
சரியா? ஒரு மாசம் நான் இப்போ ஒரு மாசம் இதுல காசு போட்டா ஒரு மாசம் வரைக்கும் இதுல பேசலாம். சரியா?
என்னம்மா உங்க போனோட இது என்னம்மா, ஜியோவா?
இதுவா? இது என்ன நம்ம இது ஜியோவா? ஏர்டெல்லாமா?
நான் வேணா கூட நீ நம்ப இந்த நம்பர் தான் இதுவாம்மா காசு போடுறது ஏர்டெல். நான் வேணா கூட போட்டு விடுறேன்.
எதுக்கு கேக்குற அதெல்லாம்? அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
இருக்கட்டும் இருக்கட்டும்மா, பாவம் அப்பா உங்க கூட இருக்காரு உங்களுக்கு.
ஐயோ, இதுல ஒரு மாசம் காசு போட்டாச்சு சாமுண்டீஸ்வரி.
சரிம்மா சரிம்மா. அப்படி இல்லைன்னா கூட நீ இனிமே நீ மிஸ்டு கால் கொடுங்க என் மேல, நான் வரேன் லைன்ல.
ஆ. ஆ சரி, நானே பேசுறேன், நானே பேசுவேன், நீ கவலைப்படாத.
சரியா? இவ்வளோ நேரம் வேணாம் வேணாம் வேணாம், மிஸ்டு கால் தான் நான் எடுக்க மாட்டேன்.
ஆ.
நான் நீங்க கட் பண்ணணும்னு நான் வரேன். சரியா? இன்னொரு வாட்டி என்ன தப்பா நினைக்காதீங்க.
ஆ.
நீங்க கட் பண்ணணும்னு நான் லைன்ல வரேன். எனக்கு
ஐயோ, ஒரு மாசம் வரைக்கும் இதுல தாராளமா பேசலாம். நானே பேசுறேன், நீயும் பேசு, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
சரிம்மா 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 சரி.
சரியா? சரி, கால் வலின்னா கொஞ்சம் தண்ணி கிண்ணி எதுனா ஊற்றி கொஞ்சம் அப்படியே சரி பண்ணிக்கா.
ஆ சரிம்மா.
என்ன, அது ரெண்டு நாள் பொறுத்துக்கு அப்புறமா டாக்டர்கிட்ட போயிடுவேன்.
ஆ நீங்க எதாவது நினைக்காதீங்கம்மா, நான் உங்ககிட்ட இப்படி சொல்லி கஷ்டப்படுத்துறேன் உங்களையும் பாவம்.
ஐயய்யோ, சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுமா?
ஏன்னா எனக்கு என்னை விட்டா யாரும் இல்லை.
புரியுதா? சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும். நான் வந்து நான் எனக்கு நிறைய வலி இருந்தா என் பசங்க கிட்ட சொல்லுவேன், ஒன்று ஒன்று சொல்லுவேன், ஒன்று ஒன்று சொல்ல மாட்டேன்.
ம்
ஆனா ரொம்ப வலி எடுத்தா என் தங்கச்சி யார் அன்னைக்கு ஃபோன் பேசினா பாத்தியா, உன்கிட்ட பேசினால, அவ அவகிட்ட சொல்லுவோம்மா.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
ஆ ஆ ஆ
ஆ ஆ அவகிட்ட சொல்லுவேன்.
ஆ.
அவ இதே மாரி தான் கேட்பா. சரின்னு கேட்பா. கொஞ்சம் ஆறுதல், வேற ஒண்ணும் கிடையாது.
நல்லா உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் வராதும்மா. கடவுள் நீங்களாம் நூறு ஆயுசு வரைக்கும் இருப்பீங்க.
அதான். ஆ
நீங்களாம் நீ அப்பாலாம் நூறு ஆயுசு நீங்க நல்லா இருப்பீங்க.
ஆ நாங்க நாங்க இருக்கிறத விடு, நீ இருக்கணும் முதல்ல.
ஏன்னா கடவுள் வந்து எங்களுக்கெல்லாம் ஆறுதலா இருக்கவங்களெல்லாம் கடவுள் நல்லா வச்சுப்பாம்மா.
ஆ ஆ
எங்க ஐயப்பன்.
சரிம்மா சரிம்மா. நீ மட்டும் பக்கத்து இப்ப மட்டும் பக்கத்துல எங்கன்னா இருந்தேன்னு வச்சுக்க, நானே பார்த்துப்பேன் சாமுண்டீஸ்வரி உன்ன.
சரியாம்மா? தெரியும்மா எனக்கு. ஆனா இல்லையே.
ஆ ஆ ம் ம் அதான்.
அதான் சொல்றேனே, எங்க வீட்டுல ஒரு படம் மட்டும் ஒண்ணு ஒரு வீடு கட்டி என் பக்கத்துல நான் வச்சுக்கிறேன். போதுமா? இல்லைன்னா என் வீட்டோட கூட உங்க பசங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க செய்யுங்க.
<laughs>
என் வீட்டுல இருங்க ரெண்டு பேரும்.
ம் சரிதான்.
சரியா? மாசம் மாசம் உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சுட்டு உங்க பேரன் பேத்திங்களா பார்த்துட்டு திருப்பி வந்து என் வீட்டோட வச்சுப்பேன்.
சரி. ஆ
இது ஐயப்பன் ஆமா ஆமா ஒரு படம் ஐயப்பன் படம் பண்ணிட்டாரு.
ஆ, அப்படியா சொல்ற? ஆ
உங்க ரெண்டு பேரையும் கூட்டு வந்து என் வீட்டுல உங்களுக்கு என்ன கட்டி குடுத்துட்டீங்க பசங்களை.
ஆ ஆ
நான் பேரன் பேத்திங்க பார்க்கணும். நானே அனுப்பிச்சு உங்களை பார்க்கச்சு இட்டுன்னு வருவேன்.
சரி விடு, இங்க வந்துட்டு அங்க வந்துட்டு வர வேண்டியதுதான் விடு.
சரிங்களா?
இங்க பத்து நாள் அங்க பத்து நாள் அங்க பத்து நாள் தள்ளிடலாம் விடு.
அவ்வளவுதான். ஆ. பத்து நாள் என் வீட்டுல பத்து நாள் கிடையாது.
சரியா?
என் வீட்டுல நிரந்தரமா இருக்கணும்.
ஓ நிரந்தரமா இருக்கணுமா?
ஆமா, நானே வச்சுப்பேன் உங்களை. நிஜமா நான் அதான் வேண்டுறேம்மா. ஆனா நீங்க பசங்களை கட்டி குடுத்துட்டீங்களா உங்களுக்கு என்ன?
சரி
என் கூட இருங்க.
சரி சரி சரிப்பா.
உங்களை சோறுல ஆக்க விட மாட்டேன். என் கூட என் கூ- வயசானவங்க எங்க அப்பா அம்மாவா இருக்கணும்.
ஐயோ அதுதான் சாமுண்டீஸ்வரி. இப்போ நீ அது மாதிரி இருக்கிறதுனால பக்கத்துல இருந்தா ஒரு ஒரு வேளை நானே உனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருவேன்.
ஐயோ, என்னம்மா நீங்களும் உடம்பு சரியாம மீண்டு வந்திருக்கீங்க.
இல்லைன்னு தான் இப்ப பிரச்சனை. ஆ ஆ ஆ
உங்களெல்லாம் கஷ்டப்பட்டுன்னு வச்சுக்க கடவுள் என்ன மன்னிக்கணும். உங்களெல்லாம் உட்கார வச்சு ஆதரிக்கணும். அப்பதான் கடவுள் அள்ளி கொடுப்பான்.
ஆ ஐயோ. ம் ம்
நீ இப்பயே ஆக்குறீங்க பாவம். அவருக்கு ஆக்கின்னு நீங்க ஏதோ தண்ணியில கை வச்சு இந்த பனியில எங்களாலேயே முடியல.
ம் ம், ம். என்ன பண்றது?
நீங்களாம் பாவம்மா. அதான் சொல்றேன், உங்களெல்லாம் கடவுள் பலத்தை நிறைய கொடுக்கணும்.
அதான்.
ஆண்டவன் ஐயப்பன்.
சரி சரிம்மா.
சரியாம்மா? நீங்க சாப்பிடுங்க.
சரிம்மா பத்திரம் என்ன.
சாப்பிட்டீங்களாம்மா நீங்க?
ஆ சாப்பிட்டேம்மா. சாப்பிட்டு தான் மாத்திரை போட்டுன்னு உக்காந்துக்கிறேன். சரி சாமுண்டீஸ்வரிக்கு பண்ணலான்னு தான் பண்ணேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ம் ம் பசங்கெல்லாம் என்ன பண்றாங்க?
பெரிய பாப்பா வந்து உக்காந்து டிவி பாக்குறா.
ம் ஆ
மிஷின்ல போடுவேன் நான் துணி. அவனுக்கு மிஷின்ல போட்டா பிடிக்காது, கையில துவைச்சிட்டா.
ம் ஆ ஆ
முடிச்சிட்டா காலைல.
ம் ம்
வீட்டை இப்ப பெருக்குறாங்க. அந்த அம்மா சுத்தமா வச்சுக்கினேன் வீட்டை.
ஆ ஆ
பாப்பாக்கு எக்ஸாம் பிளஸ் டூ போதுலம்மா.
ஆமாம்.
அம்மா படிக்கிறாங்க ரூம்ல.
சரிப்பா சரிப்பா, பத்திரம் அவ்வளோதான்.
எங்களுக்குலாம் இந்த மாதிரி பேசுனா ஒரு சந்தோஷமா என் பசங்களுக்கு.
சரிம்மா சரிம்மா.
சரிம்மா
நல்லா மார்க் எடுப்பா, கவலைப்படாத. ஆ ஆ சரி.
சரிம்மா சரிம்மா. அப்பா பார்த்தேன்னு சொல்லுங்கம்மா.
ஆ சொல்கிறேம்மா.
சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க.
ம்
நான்லாம் இருக்கேன், உங்களை கைவிட மாட்டேன். சரிங்களா?
சரிம்மா சரிம்மா. சரி சரி சரி.
சரிவாம்மா.
ஆ சரிம்மா.
ரொம்ப சந்தோஷமா உங்ககிட்ட.
பத்திரம் என்ன.
ஆ சரிம்மா சரி.
ஆ.
நன்றி.